வீர சபதத்தை இந்தியாவில் முதல் முதல் முழங்கியவர் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி என்பது வரலாற்று உண்மை. ஆக அவர் அன்றைக்கு வகுத்த அந்த யூகம் இந்திய அளவிலே வெற்றி பெற்று தேர்தல் ஆணையம், ஊடகங்கள்,
பத்திரிகைகள் அத்தனையும் கையிலே வைத்துக் கொண்டு திட்டமிட்டு நானூறு இடங்களிலே வெற்றி பெறுவோம் என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை மோடி தலைமையிலே செய்தவர்களுக்கு சவுக்கடி கொடுக்க என்ற வகையில் தமிழ்நாட்டிலே அவர் வகுத்த யூகம் அன்று தொட்டு தேர்தல் முடிகிற வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை
அவர் எவ்வாறு பணிகளை ஆற்றினார், அவர் ஆற்றிய உரைகள், அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள் அத்தனையும் தென் திசையின் தீர்ப்பு என்ற ஒரு ஆவணத்தை போல, ஒரு பொலிட்டிக்கல் டாக்குமெண்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வருங்கால வரலாற்றை எழுதுகிற வரலாற்று ஆசிரியர்களுக்கு ஒரு ஆவணமாக பயன்படக்கூடிய வகையில் இன்றைக்கு ஒரு புத்தகத்தை தலைவருடைய உரை, அவர் ஆற்றிய பணிகள், அவர் தேர்தல் கூட்டணி எப்படி அமைத்தார், கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி நடத்தினார், வேட்பாளர்களை எப்படி தேர்வு செய்தார், எப்படி வேட்பா மக்கள் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்த்தார் என்பதையெல்லாம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி
ரிசீவர் ஆன் பண்ணுறா, ரிசீவர் ஆன் பண்ணுறா. மைக் எங்கே வச்சு, மைக் எங்கே?
என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அதை போல சொல்லக்கூடிய புத்தகமாக புத்தக வடிவிலே. ஏன்னா இது நம்ம ஆளுகளுக்கே பாதி பேருக்கு ஒன்றும் தெரியல, தப்பா எடுத்துக்காதீங்க. காரணம், படிக்கின்ற ஆர்வம் நம்ம மத்தியிலே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் படித்து அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகத்தை தலைமை கழகத்தின் சார்பாக வெளியிடுகிறோம். அதனை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் வெளியிட, கழகத்தின் பொருளாளர் நாடாளுமன்ற மக்களவைக் குழு தலைவர் டி ஆர் பாலு அவர்கள் பெற்றுக்கொள்வார். தலைமை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முதன்மைச் செயலாளருடைய முன்னிலையில் இந்த முதல் நிகழ்வாக நடைபெறுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சி.